அட என்னங்க உங்கள் வீடியோவில் எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சில ஆன்லைன் கமாண்டும் ஆஃப்லைன் கமாண்டும் நமக்கு வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவை மிஞ்சறதுக்கு யாருமே இல்லை, அது ஒவ்வொருத்தவங்களுக்குமே தெரியும். ஆனால் இருந்தாலும் எங்கள் அம்மாவை மிஞ்சறதுக்கு யாருமே இல்லைங்க. உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் அம்மா பேர் தேன்மொழி. தேனுங்கிறது எப்படி தானும் கெடாது தன்னை சார்ந்தவங்களும் கெடாதோ அது மாதிரி தான் என்னோடய அம்மா. அவங்க செய்கிற பொருளும் அதே மாதிரி தாங்க. உண்மையிலே அவங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது, அதுக்கான ரெகக்னேஷன் இன்னுமே கிடைக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கலை அப்படின்னு நானும் நினைக்கிறேன், பிள்ளைகளாகிய நாங்கள். ஏன்னா அவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே அப்படி தாங்க இருக்கும். அஞ்சரை பெட்டியை அடுக்கிறதுலேருந்து அதே மாதிரி வெயில் காலத்தில் எறும்பு போல் சுறுசுறுப்பாக வந்து வேலை செஞ்சு சேகரிக்க வேண்டிய பொருளெல்லாம் வந்து பேரம்பேத்திகளுக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக கொடுக்கலாம், தான் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் என்ன கொடுக்கலாம், அதே மாதிரி வீட்டுக்கு வந்த மருமகனுக்கு வந்து நம்ம என்ன அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தரலாம், வீட்டுக்கு வந்த மருமகளையும் விட்டு கொடுக்காம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா திங்க் பண்ணி செய்வாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. மேங்கோ பார் இருக்கட்டும், மேங்கோ ஜாமா இருக்கட்டும், மாங்காய் ஊறுகாய், மாங்காய் பச்சடி, வீட்டிலே வந்து காய்ச்ச விரலி மஞ்சளை வச்சு மஞ்சள் தூள், அதே மாதிரி மல்லித்தூள், மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பட்டியல் போய்கிட்டே இருக்குங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாச்சி செய்யும்போது கண்ணில் பார்த்தது தான், அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா இவ்வளோ விஷயங்கள் அவங்க செய்கிறாங்க. இன்றைக்கி பேரம்பேத்தி கொஞ்சம் வந்து ட்ரெண்டிங்காக மாறினதுனால சில விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அவங்க வந்து மாற்றி வந்து செய்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு சின்ன பிள்ளையில செஞ்சே கொடுக்கலங்க. நான் இப்போ சொல்லுவேன் எங்கள் அம்மா கிட்ட, ஏம்மா இந்த தேன் மாங்காய், அதே மாதிரி மேங்கோ பார் இதெல்லாம் எங்களுக்கு நீங்கள் செஞ்சே தரலேன்னு நான் சொல்லிகிட்டு இருப்பேன். காரணம் வந்து உங்களுடைய 90s கிட்ஸுக்கு உங்களுக்கு பிடிச்சாப்புல செஞ்சு தந்தேன், இங்கே 2K கிட்ஸுக்கு பிடிச்சாப்புல நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில வந்து முடிச்சிட்டாங்க. அம்மா எப்பயுமே வந்து வீட்டுலே வந்து மல்லித்தூள், கறி மசால் தூள், அதே மாதிரி சாம்பார் தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே அரைச்சி வச்சுக்குவாங்க. அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி மல்லியை வந்து வெயிலில் காய போட்டு மல்லித்தூள் வீட்டிலே அரைச்சி சலிச்சு வச்சுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகா, தனி மிளகாத்தூளும் வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. இந்த மிளகாயை வந்து அப்படியே வந்து மிக்சி ஜாரில் மொறு மொறுன்னு இருக்கிற பதத்திலே வந்து அரைச்சி அதை 3 விதமாக எடுத்துக்கிட்டாங்கங்க. தனி மிளகாத்தூளாக எடுத்துக்கிட்டாங்க. அதை சலிச்சு மேலே இருக்க கப்பியை வந்து நம்ம வந்து மசாலாக்கெல்லாம் வதக்குவோம்ல அதில் போட்டுக்கோங்களாம். இன்னொரு டப்பாவில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸு. அடடா, ஒரு மிளகாயை அரைக்கிறதுலே இந்த 3 விதமாக இப்படி எடுத்து வச்சுக்கலாம் போல் வீட்டிலே அப்படின்னு நானே வந்து இன்றைக்கி யோசிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி பாருங்கள், குச்சிக்கிழங்கு வந்து நல்லா பல்காக கிடச்சிச்சு. அதை வந்து அரை வேக்காடாக வேக வச்சு அதை கட் பண்ணி போட்டு நல்லா வெயில் காலத்தில் சேகரித்து வச்சுக்கலாங்க. சிப்ஸு அட்டகாசமாக இருந்துச்சுங்க.
இப்படி வெயில் காலத்தில் இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு அன்றாட வேலைகளாகிய கிச்சன் வேலையையும் கார்டனிங் வேலையையும் செஞ்சுட்டு அப்படியே சிரித்த முகத்தோடு நமக்கு தட்டில் சாப்பாடை கொண்டு வர்றது தாங்க அம்மா. அதனால தாங்க அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க லைஃப்பில் ஒரு உறவு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். உங்களோட பெஸ்ட்டு உறவை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பை.